ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட Ms. Mani Kanaga. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து vinayagarsathurthi. ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு வந்து எல்லா வாட்டியும் நான் பூஜைலாம் பண்ண மாட்டேன். ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக பூஜை பண்ணணும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து விநாயகர் இருக்கார். ஸோ அதனால் இந்த வாட்டி கண்டிப்பாக பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நானும் பிரசாதம் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்ன பூஜை பண்ணுறது தான் பாக்கி. என்னென்ன பிரசாதம் வச்சுருக்கோம், ஸோ அதே மாதிரி எங்கள் விநாயகருக்கு நாங்கள் எப்படி படைச்சு நாங்கள் எப்படி கும்பிட்டங்கிறத வந்து நீங்கள் வீடியோவில் பாருங்கள். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் இந்த நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டும் பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை.
விநாயகர் இப்படி இருக்கிறார். இதை தான் நாங்கள் இப்போ மாற்ற போகிறோம். குட்டி விநாயகர். ஸோ இதான் பிரசாதம். இதை தான் இப்போ நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஐயோ, ஸோ இதை தான் ரெடி பண்ண போகிறோம். எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். லெமன் ரைஸ், தென் தக்காளி சாதம், ஒவ்வொரு பிரசாதம், அதே மாதிரி சுண்டல். ஸோ எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணுறது தான் வேலை. ஃபர்ஸ்ட் வந்து சாமிக்கு வந்து சந்தன குங்குமம் வைக்கலான்னு நினச்சேன். பட் ஆனால் நான் சந்தனம் வாங்குறதுக்கு மறந்துட்டேன். அதனால் என்ன குங்குமத்தை வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குங்குமத்தில் தண்ணியை கொஞ்சம் ஊற்றி அதை நல்லா கலக்க கலக்குன்னு கலக்கி, அதுக்கப்புறம் வந்து மாமா எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்படி வை அப்படி. நானும் சரி மாமா நான் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பொட்டு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி பொட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து குட்டி விநாயகரும் இருக்கார் எங்கள் வீட்டில். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து மொத்தம் 3 விநாயகர். ஒன்று வந்து மீன் தொட்டிக்குள்ளே வச்சுருக்கோம், ஒன்று வந்து 2 இது சாமி கும்பிட்றதுக்கு வச்சுருந்தோம். ஸோ எல்லா வாட்டியும் வந்து நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஒன்று ஊரில் இருப்பேன். அதனால் அதெல்லாம் இது பண்ண மாட்டேன், சாமி கும்பிட மாட்டேன். ஸோ இந்த வாட்டி வந்து எனக்கு ஒரு ஆசை, நம்மளும் சாமி கும்பிடணும், 10 நாள் வச்சு சாமிக்கு படைச்சி நம்மளும் பூஜை பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்போ மாமா சொல்லிட்டு சரி உனக்கு பிடிச்ச மாதிரி நீ பண்ணு, டெய்லி ஒவ்வொரு பிரசாதம் ரெடி பண்ணி சாமிக்கு படைச்சி நீ கும்பிடு அப்படின்னாங்க. சரி ஓகே டன், நம்ம ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து விநாயகருக்கு வந்து இப்படி படைச்சி கும்பிட்றது வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான். ஸோ அதனால எனக்கு ஒவ்வொரு விஷயமும் மாமா தான் சொல்லி சொல்லி கொடுத்தாங்க, எப்படி நம்ம அது சாமிக்கு வந்து படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா ஒன் பை ஒன்னாக எனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மாலை போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு நான் குட்டி குட்டி மாலை தான் வாங்கியிருந்தேன் ஃபஸ்ட்டு. ஸோ அந்த மாலையை வந்து நம்ம போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு மாலையாக கட்டி, ஆனால் அதுக்கு என்ன போடுறதுக்கு வந்து வசதி இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அதில் ஆணி அறையிலையா, நான் அதை தான் எப்படியோ அதை நிற்க வச்சுட்டேன் ஒரு வேளை. ஏன்னா அது மாலை போடுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மாமா சொல்லிச்சு, சரி அந்த பூவெல்லாம் உதிர்த்து போட்டு முன்னாடி கொஞ்சம் அழகாக டிசைன் மாதிரி பண்ணலாம், ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் அடுக்கி வச்சேன். அதுக்கப்புறம் ரிட்டன் எடுத்துட்டு அந்த பூவெல்லாம் உதிர்த்து போட்டு அதில் வந்து ரெண்டு கலரில் பூ இருந்துச்சு. ஒன்று ஆரஞ்சு கலர், என்ன எல்லோ கலர். ஸோ அதில் வந்து வேப்பிலெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு, ஸோ எல்லா பூவையும் நான் உதிர்த்து போட்டு சாமிக்கு முன்னாடி நல்லா அழகாக டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு முன்னாடி நான் அந்த பூ எல்லாத்தையுமே அடுக்கடுக்காக எடுத்து வச்சேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா மாமா எனக்கு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இப்படி இப்படி பண்ணு, நான் உனக்கு ஒவ்வொன்றா சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பழம், வாழைப்பழம் வந்து நம்ம எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த சைடு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் மாமாட்ட. ஸோ மாமா வந்து வாழைப்பழம் எல்லாமே முன்னாடி வை ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு பிரசாதமாக எடுத்து வைக்கிறதுக்கு நானும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழத்தை தான் நான் வந்து சாமிக்கு படைச்சேன். படைச்சிட்டு மாமா அதுவும் ஒவ்வொன்றா சொன்னாங்க என்கிட்ட, ஏய் இப்படி வை, இப்படி இந்த சைடு வச்சா நல்லாயிருக்கும், அந்த சைடு வச்சா நல்லாயிருக்கும். நானும் ஒன் பை ஒன்னாக சரி மாமா சொல்கிறத கேட்டு பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு, ஆப்பிள், மாதுளை, அப்புறம் வந்து பேரிக்காய், அப்புறம் சப்போட்டா. ஸோ இதுதான் நான் வந்து இன்னைக்கு படைக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்ஸு. மிக்ஸ் ஃப்ரூட்ஸாக தான் வாங்கினேன். நானும் அந்த பழத்தில் வச்சு பார்க்குறேன், அது நிற்க மாட்டேங்குது. பேரிக்காய் வச்சு வச்சு பார்க்குறேன், கீழே கீழே விழுந்துருது. சரி, அதுக்கப்புறம் எலுமிச்சைப்பழம், அப்புறம் நானும் வச்சு பார்க்குறேன், எனக்கே சிரிப்பாயிட்டு, என்னடா வச்சு வச்சு பார்க்குறேன் எல்லாம் கீழே விழுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏன் கொஞ்சம் பூ இருந்துச்சு, சரி அந்த பூவை நம்ம வந்து உதிர்த்து போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பூவை வந்து உதிர்த்து போட்டேன். உங்கள் வீட்டில் நீங்கள் vinayagarsathurthi எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சாமிக்கு மாலைலாம் போட்டு அதே மாதிரி பழம் கொழுக்கட்டை எல்லாமே படைச்சி எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் பூஜை பண்ணுறதுக்கு. ஸோ நான் வந்து கொழுக்கட்டை, அப்புறம் தயிர் சாதம், தக்காளி சாதம், அப்புறம் லெமன் சாதம். ஸோ இப்படிலாம் வச்சு நம்ம சாமி கும்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வீட்டிலேயே கொழுக்கட்டை பண்ணிட்டேன். வெந்நீர் இந்த பூர்ண கொழுக்கட்டை மாதிரி பண்ணினேன். ஸோ அதனால எப்போவுமே விநாயகருக்கு பிடிச்சது வந்து கொழுக்கட்டை தான் விநாயகருக்கு பிடிச்சது. ஸோ அதனால நம்ம அது பண்ணி நம்ம படைக்கலாமேன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால நானும் சீக்கிரமாக எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மாமா வந்த பிறகு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் மாமா தான் வீடியோ எடுத்தாங்க. ஏன்னா நான் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கறனால நீ பூஜை பண்ணு நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க மாமா. சரி ஓகே நான் அப்போ நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பூஜை பண்ணுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால சாம்பிராணிலாம் போட்டு வச்சுருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அகர்பத்தி பத்தி பற்ற வச்சு வந்து சாமி கும்பிட்டுட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருந்துச்சு. ஸோ அதனால சாமிக்கு சாம்பிராணி போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து நம்ம சூடம் பற்ற வச்சு அதுக்கப்புறம் நம்ம தீபாரணை காட்டினேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து நான் சாமி கும்பிட்டேன். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி கும்பிட்டீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்கள் வீட்லேயும் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு பசங்களுக்கெல்லாம் விபூதி பூசி விட்டாச்சு. பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன, ஸோ பிரசாதம் தானே சாப்பிடணும். ஸோ அதனால சாமி கும்பிட்டு முடித்த பிறகு தான் நாங்கள் எல்லாம் பிரசாதத்தை எடுத்து நான் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு டே வந்து vinayagarsathurthi வந்து ரொம்ப சூப்பராக போச்சு எனக்கு. ஸோ இதே மாதிரி டே 1, டே 2, டே 3 அப்படின்னு சொல்லிட்டு 10 நாளைக்கும் பூஜை பண்ணுவோம். அதே மாதிரி அதோட வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோட சேனலுக்கு வந்து. நான் தொடர்ந்து ரெகுலராக வீடியோ நம்மளோட வீடியோ வரும். ஸோ இதே மாதிரி டே 2, டே 3ல நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு டே 2 வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.